ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரி ஃபீல்டு நடவு தான் பார்க்க வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நடவு நட்டு ஒரு 65 நாள் ஆச்சு. இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 2 பேரும் தான் பறிச்சிருக்காங்க. இப்போ மெயின் கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செடியெலாம் நல்லா இருக்குது. இந்த கிளைமேட் ஆனால் வெயில் ரொம்ப கொடூரமாக இருக்குது. மதுரையில் பார்த்தீங்கன்னா 103 டிகிரி போயிடுச்சு வெயில். வெப்பம் ரொம்ப கடுமையாக தான் இருக்குது. இந்த வெயில் டயத்தில் என்ன ஆகும்னா இவங்க ஃபுல்லாக நினச்சிட்டு இருக்காங்க ஃபார்மர், மழை பெஞ்சாதான் காய் சூத வரும், மின்னல் வெட்டினா சூத்த வரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. வெயில் அதிகமானாலும் இந்த மாதிரி சூத்த விழுக வாய்ப்பு இருக்குது ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், காய் இப்போ எடுக்கிற பிஞ்சு கிஞ்சு எல்லாமே சூத்தை தான் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், ஒரு காயில் எவ்வளோ சூத்தை இருக்குது பாருங்கள், காய் பூரா சூத்தை. இது போக வந்துட்டு இப்போ வெயில் காலத்தில் என்ன ஆகும்னா இந்த மாதிரி செம்பேன் விழுக ஆரம்பம். ரெட் த்ரிப்ஸ் ஃபுல்லாக பாருங்கள், பூரா செம்பேன் விழுகிறது ஃபுல்லாக கமெண்ட். இந்த மாதிரி செம்பேன் இருக்கும். இதை நிறையா பேர் கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மெயின் கம்ப்ளைண்ட்டு இந்த காய்ப்புழு தான் தெரியும். இந்த செம்பேன் விழுறதை அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க சரியாக. இப்போ மெயின் வந்து இப்போ காய்ப்புழு கடிக்கணும்னா செம்பேனுக்கு அடிச்சிடணும். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளேவர் இருக்கும் இலைகளை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த ஒயிட் ஃப்ளேவர் இருக்கா, இந்த ஒயிட் ஃப்ளேவருக்கும் சேர்த்து அடிக்கணும் ஸ்ப்ரேயிங் எப்பயுமே. இந்த ஒயிட் ஃப்ளேக்கு அடிக்கணும்டா இலையில் இருக்க பச்சையத்தை பூரா அது ஒரு ஃபுல்லாக உறிஞ்சிரும். உறிஞ்சி இந்த காயில் இருக்க பச்சையத்தை பூரா ஃபுல்லாக சாப்பிட்ரும். மொத்தம் ஒரு 60 சென்ட் நடவு பண்ணிருக்காங்க. ஒரு 7 to 8 tank வரைக்கும் ஓட்டுவாங்க ஃபுல்லாக. இப்போ நடவு பட்டு இப்போ நிறைய இப்போ காய் பறிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ கம்ப்ளைண்ட் மெயின் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா பூராமே கேட்கு பிறக்கிற காய் பூரா சூத்த. இப்போ ஒரு 300 காய் எடுக்கிறாங்கன்னா அதில் 250 காய் சூத்த, ஒரு 50 காய் தான் தெளிவுக்கே வரும் போல். அந்த மாதிரி தான் இருக்குது. சிமெண்ட் தான் நட்டுருக்காங்க. காயில் நல்லா ஓரளவுக்கு பிஞ்சு பிஞ்சு நல்லா தான் இறங்கியிருக்கு. வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை. இங்கே பாருங்கள், காய் நல்லா தான் பிடிச்சிருக்கு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் தண்ணியெலாம் நல்லா செழிப்பாக தான் பாய்ச்சிது. ஃபுல்லாக பாத்தி தான் கட்டிருக்காங்க. பாத்தி நட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7000 நாற்று 70 சென்ட் 7000 நாற்று 8000 நாற்று நட்டுருக்காங்க. நடுவில் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. ஆனால் பிரச்சனை காய்ப்புழு. இதில் என்ன பண்ணணும்னா தண்ணியை செழிப்பாக பாய்ச்சிட்டு காயை ஃபுல்லாக இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா காயை ஃபுல்லாக பறிச்சிடணும். முதல் நாள் பறித்து முடிச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு 8 டேங்க் போட்டு செழிப்பாக மருந்து அடிக்கணும். இப்போ என்ன டோஸ் கொடுக்க போகிறோம்னா இப்போ ஒயிட் ஃப்ளேவுக்கு அஷ்டமாக ப்ரைடு யூஸ் பண்ணுறோம். அது நைஸ்ன்ற ஒரு கம்பெனி நல்லாயிருக்கு. ஹெச்பி கம்பெனி பேர் ஜிஎஸ்பி, அது பேர் நைஸ்னு வரும். அஷ்டமா ப்ரைடு. அதோடு சேர்த்து அட்டப்புறம் யூஸ் பண்ண போகிறோம். டேங்க் 10 மில்லி. அதோடு சேர்த்து இமாமட்டின் யூஸ் பண்ணுறோம். கூட வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் வெட்டிங் சேர்த்து கொடுங்க, ஒட்டு பசை சேர்த்தே கொடுங்க. அப்படி கொடுத்தா தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். பவர் ஸ்ப்ரேயில் அடிங்க, பழைய பவர் ஸ்ப்ரேயில் அடிங்க ஃபுல்லாக. 12 லிட்டர் டேங்க் அது, அதில் யூஸ் பண்ணுங்கள். ஹேண்ட் ஸ்ப்ரேயரு, அந்த கம்ப்ரஸர் ஸ்ப்ரேயரு, அந்த 18 லிட்டர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோன்னா இப்போ வரைக்கும் அந்த பவர் ஸ்ப்ரே அடிச்சிங்கன்னா அந்த நாசில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுவும் சுத்தமாக கவர் பண்ண முடியும். அதில் ஸ்ப்ரே பண்ணால் நல்லா ரிசல்ட் வரும்.
நல்லா பூவெல்லாம் நல்லா தெளிவாக எடுத்திருக்கு. அதில் வேறு எந்த மாற்றமும் இல்லை. செடி சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனையை மட்டும் நம்ம சரி பண்ணி கொடுக்கணும். இது எப்படி சரி பண்ணின்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் சரியான பின்னாடி அதை அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். வேறு கத்திரியை பற்றி, இதில் கத்திரி நிறையா வெரைட்டி வந்திருக்கு. இப்போ அதை என்ன டீட்டெயில் வேணாலும் ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு டீட்டெயில் ஃபுல் விவரத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அந்த கத்திரி ஃபுல்லாக நயன்தாரா போட்டிருந்தோம், சிம்ரன் மீடியா போட்டிருந்தோம், புது புது ஃபுல்லாக கிராஃப்டிங் மேலே ஒட்டுக்கட்டுற கத்திரியும் போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு எந்த கத்திரி தேவைனாலும் சொல்லுங்கள். அதில் உங்களுக்கு எந்த கத்திரி இந்த கிளைமேட்டுக்கு எது சூட்டபிள் ஆகுன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு அந்த கத்திரி விதையை நான் தேர்ந்து கொடுக்குறோம். கத்திரி விதையாக இருந்தாலும் சரி, நாற்றாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். ஃபுல்லாக அந்தளவு தெளிவாக எடுத்து கொடுப்போம். அதுலேருந்து ஸ்ப்ரேயிங்கு, எப்படி தண்ணி வச்சுற முறை, உரம் வைக்கிற முறை எல்லாத்தையுமே அதை டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் சொல்லுவோம். வேறு என்ன டீட்டெயில்னால் ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.